வணக்கம், நான் சரவணா ராஜேந்திரன். ஒரு பரபரப்பான அறிவியல் தகவல் வந்து போய்கிட்டு இருக்குது. அறிவியல் ஆர்வலர்களுக்கு மிகவும் ஆர்வமூட்டும் ஒரு தகவல் என்னன்னா, நிலவுல வந்து லாவா டியூப் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு ஆய்வு கட்டுரை வெளிவந்திருக்குது. அது என்ன லாவா டியூப்? தமிழ்ல சொன்னோம்னா எரிமலை குழாய் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எரிமலை குழாய்னா பூமியுடைய அடியில இருந்து எரிமலை வெடிச்சு சேருது, அதனுடைய வரும் பாதை தான் லாவா டியூப், எரிமலை குழாய்ன்னு சொல்லுவாங்க. நான் லாவா டியூப்னே சொல்றேன். இந்த லாவா டியூப் வந்து நிலவுலையும் இருக்குது, செவ்வாய் கோள்லையும் இருக்குது. பூமியில இன்னைக்கு வரைக்கும் உயிரோட்டமா இருக்கிறதுனால அந்த லாவா டியூப் வழியா எரிமலை குழம்பு வந்துகிட்டு இருக்குது. நிலவுலையும் செவ்வாய் கோள்லையும் எரிமலைகள் வந்து அணைஞ்சிருச்சு. ஏன்னா அங்க உயிரோட்டமான கோள் இரண்டுமே கிடையாது. அதனால அந்த லாவா டியூப் எல்லாம் அங்க வந்து காலியா இருக்கும். பூமியிலையும் அந்த லாவா டியூபுகள் சில காலியா இருக்குது. ஐஸ்லாந்துக்கு போனீங்கன்னா காலியான லாவா டியூபுகளை பார்க்கலாம், குகை மாதிரி இருக்கும். சரி, இந்த லாவா டியூபுக்கும் அறிவியல் ஆர்வத்துக்கும் புதிதான என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நிலவின் மேல் பரப்பில் உள்ள ஆபத்துகளை பார்க்கலாம். முதல் ஆபத்து சூரிய கதிர்களால் வரும் ஆபத்து. நமக்கு அந்த கதிர்களால் வர ஆபத்தை வந்து ஓசோன் படலம் தடுத்துருது. ஆனா நிலவுல ஓசோன் படலம் கிடையாது. நேரடியா சூரிய கதிர்கள் வந்து நிலவினோட தரைதளத்தை தாக்குது. அது எந்த ஒரு உயிரினத்துக்கும் மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி பெருவெளியிலிருந்து வர்ற கதிர் கதிர்கள், பெருவெளினா பிரபஞ்சம், பெருவெளியிலிருந்து மிக ஆபத்தான கதிர்கள் வந்து எப்பயுமே வந்துகிட்டு இருக்கும். அதுவும் நேரடியா நிலவோட தரைதளத்தை தாக்குது. மூணாவது கடுமையான வெப்பம். பகல் நேரத்துல வந்து மிக அதிக வெப்பம் இருக்கும் நிலவின் மேற்பரப்புல. அதே மாதிரி இரவு நேரத்துல மைனஸ் நூத்தி இருபதுக்கு மேல கூட போயிடும். சில பகுதிகளில் வந்து மைனஸ் இருநூறு இருக்கும். அதுக்கடுத்து எரிக்கல்கள் அப்பப்ப விழுந்துகிட்டு இருக்கும். முதல்ல வந்து பெரிய பெரிய கற்கள் விழுந்தது. ஆனா இப்ப மிக சிறிய கற்கள் வந்து நேரடியா நிலவினோட தரைதளத்தை தாக்கிக்கிட்டே இருக்குது. இப்ப நம்ம வந்து எரி நட்சத்திரம்னு சொல்லுவோம். சில நேரத்துல ஒரு புள்ளியா கோடு மாதிரி விழுகும். அதாவது நம்ம வாயுமண்டலத்துல எரிகல்கள் வந்து நுழையும் போது அது தீப்பிடிச்சு எரிகிற அந்த ஒளிதான் எரி நட்சத்திரம் மாதிரி நம்ம பார்க்கிறோம்.
நிலவுல வந்து வாயு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. அதனால அந்த எரிகற்கள் வந்து நேரடியா நிலவினோட தரைப்பகுதியை தாக்கும். அதனோட வேகம் எப்படின்னு பார்த்தா மணிக்கு கிட்டத்தட்ட அறுநூறு டு எழுநூறு கிலோமீட்டர் வேகத்துல வரும். சில கற்கள் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துல கூட வரும். அப்ப அது வந்து துப்பாக்கி குண்டை விட வேகமான வேகத்துல வருது. அப்ப அங்க உள்ள எந்த ஒரு பொருளையுமே சிதைச்சிரும். அந்த பாதுகாப்பு கவசத்தை வச்சுதான் இங்க இருந்து ராக்கெட்டுகள் அனுப்புறாங்க. அதே மாதிரிதான் அங்க வந்து மனிதர்கள் மேல அந்த இது தாக்கும் பொழுது மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். இவ்வளவு ஆபத்துகள் நிறைந்த ஒரு தரைதளம் தான் நிலவின் தரைத்தளம். இப்ப அங்க உள்ள லாவா டியூபுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, லாவா டியூப்குள்ள மேல சொன்ன எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. சூரிய ஒளி மற்றும் பிரபஞ்ச கதிரியக்க பாதிப்பு, கடுமையான வெப்பம், கடுமையான குளிர், அதிலிருந்து வர்ற தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு, அதுக்கப்புறம் எரிகள், இதுல இருந்து நமக்கு பாதுகாப்பு கவசமா அந்த லாவா டியூப் வந்து இருக்கும். இன்னொன்னு, லாவா டியூப்கள்ல ஏர் பேக் இருக்கிறதா இது வரைக்கும் சில ஆய்வுகள் வந்து சொல்றாங்க. அந்த ஏர் பேக்ல என்னென்ன வாயுக்கள் இருக்குது அப்படின்னு இன்னும் ஆய்வு நடந்துகிட்டு இருக்குது. அதாவது முக்கியமா வந்து கார்பன் அதிகமா இருக்கும், ஆக்சிஜன் இருக்க வாய்ப்புண்டு, பனிக்கட்டிகள் அதிகமா இருக்கும். ஏன்னா நிலவினோட தென் துருவத்துல பனிக்கட்டிகள் இருக்கிறதா இஸ்ரோ வந்து கண்டுபிடிச்சிருக்குது. அப்ப அந்த லாவா டியூப் உள்ள வந்து பனிக்கட்டிகள் அதிக அளவு இருக்கும். அப்ப இது அத்தனையுமே மனிதர்கள் அங்க போய் வாழ்வதற்கு தேவையான ஒரு பகுதியாக இந்த லாவா டியூப் இருக்குது. அதாவது நமக்கு தேவையான நீர் ஆதாரமான பனிக்கட்டிகள் கிடைக்குது, கடுமையான குளிர் மற்றும் கடுமையான வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு கவசமாகவும் இருக்குது. அந்த ஏர் பேக்குன்ற வாயு பந்துகள் அது வந்து எந்தெந்த வாயுக்களை சுமந்து அங்கங்க தேங்கி இருக்குது. எடுத்துக்காட்டா ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா அது மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அதை விட கார்பன் இருந்துச்சுன்னா அதை விட பயனுள்ளதா இருக்கும். காரணம் எதுக்காக கார்பன் அதிக பயனுள்ளது அப்படின்னா தாவரங்களை வளர்க்கலாம். ஏன்னா தாவரத்துக்கு கார்பன் மிக முக்கியம். தாவரங்கள் வந்து கார்பனை உண்டு, கார்பன் டை ஆக்சைடு உண்டு, ஆக்சிஜனை வெளியேற்றுது. ஸோ அதனால கார்பன் இருந்துச்சுன்னா மிகவும் பயனுள்ள ஒன்றா இருக்கும். இதனுடைய ஆய்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது.
இன்னும் ஒரு ஆறு ஆண்டுகளுக்குள்ள நிலவுல மீண்டும் மனிதர்களை அனுப்பும் திட்டத்தை மனிதரை அனுப்பி அங்கேயே சில நாட்கள் வசிக்கிற திட்டங்களை வந்து எலன் மாஸ்கோட எக்ஸ் எலன் மாஸ்கோட விண்வெளி ஆய்வு நிலையமும் நாசா இது ரெண்டும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்குது. அப்படி மனிதர்கள் அங்க போனாங்கன்னா அவங்க வந்து இந்த லாவா டியூப்ல பாதுகாப்பா இருக்கலாம். அதுக்கு முன்னாடியே இயந்திர மனிதர்களை அனுப்பி லாவா டியூபை பரிசோதனை பரிசோதனை செய்யும். அங்க வாழ்விடத்திற்கேற்ப கட்டமைப்பு உருவாக்கும். எடுத்துக்காட்டுக்கு அறைகளை உருவாக்குறது, இதெல்லாம் வந்து இயந்திர மனிதர்களும் இயந்திர கருவிகளும் செய்யும். இந்த கட்டமைப்பெல்லாம் முடிந்த பிறகு மனிதர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலயோ இருபத்தி ஒன்பதுலயோ போய் அதை ஆய்வு செய்வாங்க. அதன் பிறகு மனிதர்களை அங்க கொண்டு போற பணிகள் நடக்கும். லாவா டியூப் பத்தி ஏற்கனவே பல ஆய்வு கட்டுரைகள் வந்திருக்குது. ஆனா அதெல்லாம் ஒரு கேள்விக்குறிதான் போட்டுச்சு. லாவா டியூபுகள் இருந்தால், கிடைத்தால் இது போன்ற வசதிகள் வந்து மனிதர்கள் உருவாக்கி அங்கே தங்கலாம், நிலவுலையும் சரி செவ்வாய்க்கோள்லையும் தங்கலாம் அப்படின்ற ஆய்வுகள் கேள்விக்குறியோடு தான் இருந்துச்சு. ஆனா முதல் முதலா நிலவுல லாவா டியூப், அதுவும் சமீபத்துல சென்ற செயற்கைக்கோள்கள், நிலவு கலங்கள் அங்கு இருந்து அங்கு இறங்கி ஆய்வு செய்த இடங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிறது உறுதி செய்யப்பட்டது. அப்ப நமக்கு வந்து இப்ப ஒரு லாவா டியூப் இருக்கிறதுக்கான அடையாளங்கள் கிடைச்சிருச்சு. அடுத்து வந்து அதை ஆய்வு செய்யறதுக்கான கருவிகளை அனுப்புவாங்க. ஏற்கனவே கிரியோசிட்டி வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கு செவ்வாய் கோள்ல. நிலவுலையும் கிட்டத்தட்ட நான்கு நாடுகள், அமெரிக்கா, சீனா, இங்கிலாந்து மற்றும் ஜெர்மன், இந்த நான்கு நாட்களோட நாடுகளோட ஆய்வுக்களம் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த லாவா டியூப் கண்டறியும் பொழுது அதன் உள்ளே சென்று ஆய்வு செய்ய மேலும் சில கருவிகளை அனுப்புவாங்க. இனி மனித குலம் வந்து ரெண்டாயிரம், அதாவது மனிதன் தோன்றல இருந்து விண்வெளியை வெறுங்கண்களால் பார்த்துக்கிட்டு இருந்தான். கடந்த நூற்றாண்டுல தான் முதல் முதலா விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புனா. அதே மாதிரி நீல் ஆம்ஸ்ட்ராங் பூமியில இருந்து நிலவுல போய் கால் பதிச்சாரு. அடுத்த கட்டமா நிலவுல மனிதர்கள் குடியேறுவதற்கான வாய்ப்புகளை இந்த லாவா டியூபுகள் செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பதுக்குள்ள இந்த ஆய்வுகள்லாம் முடிஞ்சு மனிதர்கள் போய் குடியேறுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்படி குடியேறுவதற்கான சூழல் உருவாகும் பொழுது பூமி மக்கள் தொகையிலிருந்து பாதுகாக்கப்படலாம். இதனால் பூமியின் சுற்றுப்புற சூழலும் மனிதர்களால் ஏற்படும் சூழல் சீர்கேட்டிலிருந்து பாதுகாத்து மீண்டும் ஒரு அழகான பூமியை நாம் நமது வருங்கால சந்ததிகள் பார்க்கும் வாய்ப்புகள் நெருங்கிவிட்டது. லாவா டியூப் குறித்த இந்த பதிவை அனைவருக்கும் பகிருமாறும், மேலும் நீங்கள் இதை லைக் செய்து உங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சரவணா ராஜேந்திரன்.